கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களுடைய வாழ்வை ஏற்றத்தாழ்வு மிக்கதாக இந்த உலகத்தில் அமைத்திருக்கிறார். நாம் காணக்கூடிய எந்த ஒன்றும், நாம் அனுபவிக்கக்கூடிய எந்த ஒன்றும் இந்த துன்யாவில் நிரந்தரமானதாக கிடையாது. நம்முடைய இளமை நிரந்தரம் இல்லை, நம்முடைய முதுமையும் நிரந்தரம் இல்லை, நம்முடைய குழந்தை பருவமும் நிரந்தரம் இல்லை. அதே போல நாம் சம்பாதிக்க சம்பாதிக்கக்கூடிய செல்வங்கள், நாம் சந்திக்கக்கூடிய உடல் ஆரோக்கியங்கள், நோய் நொடிகள் எதுவுமே நமக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிரந்தரமானதாக வைத்ததில்லை. மாறாக ஏற்றத்தாழ்வோடு அமைத்திருக்கிறான். நம்மிடத்துல காசு பணங்கள் வந்துவிட்டது, அவை நம்மிடத்தில் நிரந்தரமாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அல்லாஹ் நாடுகிற பொழுது அவை நம்மை விட்டும் வெளியே சென்றுவிடும். நாம் ஏழ்மையில் இருக்கிறோம், அல்லாஹ் நமக்கு அந்த ஏழ்மையை நிரந்தரமாக மௌத் வரைக்கும் வைத்து விடுவானான்னு கிடையாது. நிச்சயமாக ஒரு ஏதாவது ஒரு தருணத்தில் அல்லாஹ் நாம் ஆசைப்பட்டதை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. அதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா பின்னாடியே ஒரு சந்தோஷம் வரும், உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான தருணம் வருதுன்னா பின்னாடியே ஒரு கஷ்டம் வரும். எனவே துன்யாவில கஷ்டமும் நஷ்டமும் ஏற்றமும் தாழ்வும் மேலும் பள்ளமும் வாழ்க்கையில எல்லா இடத்திலேயும் வந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு முஃமின் எல்லா இடத்திலேயும் அல்லாஹ் அல்லான்னு சொல்லி அந்த இடத்தை கடந்து சென்று கொண்டிருக்க வேண்டுமே தவிர எந்த இடத்திலும் அது நமக்கு நிரந்தரம் என்று சந்தோஷத்தோடு நின்று விடக்கூடாது, கை செய்தத்தோடு கடந்து சென்று விடவும் கூடாது. அல்லாஹ் நமக்கு இவ்வளவுதான் கொடுத்திருக்கிறான் என்று நாம் அங்கே கை செய்தப்படவும் கூடாது, அல்லது இது நமக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று சந்தோஷமாக இருந்து விட இருந்து விடவும் கூடாது. அல்லாஹ் அல்லாஹனுடைய நியதி என்னன்னு சொன்னா, எந்த இடத்தில் நாம் அதிகமாக ஒரு விஷயத்தை நேசிக்கிறோமோ சோதனையை அங்கே கொண்டு போய் வைத்து விடுவார். அப்பொழுது என்ன ஆகணும்னு சொன்னா மனிதனுக்கு தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது. எனவேதான் இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள், எதையும் நீங்கள் நிரந்தரமாக நினைக்காதீர்கள். ஒரு வரலாறை இங்கே சொல்லுவது பொருத்தமாக இருக்கும். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்த பொழுது அவர்களோடு சேர்ந்து ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களில் ஒரு குடும்பத்தார்கள் யார் என்று சொன்னால் அபூ சலமா, உம்மு சலமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபிய குடும்பத்தார்கள். அவர்கள் மிக முன்மாதிரியான ஒரு மக்கள். மக்களுக்கு மத்தியில் குடும்ப வாழ்க்கையில ரொம்ப முன்மாதிரியானவர்கள், ரொம்ப அன்போடும் அரவணைப்போடும் வாழக்கூடிய ஒரு தம்பதி. ஈமான்லையும் ரொம்ப குறிப்பானவர்கள். அதே போல கணவன் மனைவியாக மிகவும் ஒருவருக்கொருவர் பாசத்தோடும் நேசத்தோடும், இவங்க இல்லாட்டி அவங்க இல்லை, அவங்க இல்லாட்டி இவங்க இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப நேசத்தோடு ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்த ஒரு தம்பதி. அவர்களுக்கு என்ன அல்லாஹ் ஒரு சோதனையை வைக்கிறான்னு சொன்னா, ஒரு போர்க்களத்தில் அந்த அபூ சலமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த சஹாபி மரணித்து விடுகிறார். அவர்களால் அந்த இழப்பை தாங்க முடியவில்லை. இந்த உலகத்தில் ஆக சிறந்த நபர்களில் ஒருவராக தன்னுடைய கணவரை அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். என்னுடைய கணவர், அந்த உம்மு சலமா சொல்லுவார், என்னுடைய கணவர் அபூ சலமாவை போல சிறந்த மனிதர் துனியாவிலே யாரும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவதற்காக வேண்டி வந்த பொழுது ஒரு துஆவை சொல்லித் தருவார்கள். என்ன துஆன்னா, அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வஹ்லுஃப்னி கைர மின்ஹா. யா அல்லாஹ், இந்த சோதனையை தாங்கக்கூடிய சக்தியை எனக்கு தருவாயாக, இந்த சோதனையை என்னை விட்டு நீக்கி தருவா தருவாயாக. அதே நேரத்தில் வஹ்லுஃப்னி கைர மின்ஹா, இதை விட சிறந்த பகரத்தை எனக்கு தருவாயாக என்கிற அர்த்தத்தோடு ஒரு துஆவை சொல்லி, இதை நீங்கள் அதிகமாக ஓதுங்கள்னு சொல்லி உம்மு சலமாவிடத்தில், அந்த மனைவியிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு போவாங்க. அவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னா, இந்த துன்யாவில ஆகச்சிறந்த மனிதர் நம்முடைய கணவர் தான், அபூ சலமா தான். அவரை விட வேறு என்ன பகரம் நமக்கு கிடைத்து விட போகிறது? இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த துஆவை ஓதி தன்னுடைய மனதை அவர் தேற்றிக் கொள்ளுவார். அல்லாஹ் அவருக்கு எப்படிப்பட்ட பகரத்தை தருவான் என்று சொன்னால், இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் திருமணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். இந்த துன்யாவில் ஆக சிறந்த மனிதர் கணவன் நினைச்சிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் அவரை விட ஒரு சிறந்த பகரத்தை அந்த பெண்மணிக்கு கொடுத்தான். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக இந்த உம்மத்திற்கும் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் தாயாக மாறி போனார். ஒரு கட்டத்துல அதே உம்மு சலமா கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில சொர்க்கத்திற்கு நான் செல்லுகிற பொழுது ஒரு பெண்மணிக்கு அவர் எந்த க இரண்டு கணவன் இருந்தால் அவருடைய சூழ்நிலை என்ன என்று கேட்பார். அவருடைய மனசுல என்ன இருக்கும்னா, நாம் அபூ சலமாவோடு வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தோம், அவருடைய வஃபாத்துக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள், அப்படியானால் நாளை மறுமையில அல்லாஹ் நம்மை அபூ சலமாவோடு சேர்த்து விட்டால் ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தில் கிடைக்க மாட்டார்களே என்கிற சிந்தனையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி கேட்பார்கள். உம்மஹாத்துல் எல்லாம் கேட்பாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பெண்களுக்கு சுய இஷ்டம் கொடுக்கப்படும், இரண்டு கணவர் இருந்தால் யாரை தேர்ந்தெடுக்குதல் என்பது அவர்களுடைய விருப்பம்னு சொன்ன பொழுது உம்மு சலமா சொல்லுவாங்க, என்னுடைய முன்னா முதல் கணவராகிய அபூ சலமா கெட்டவர் என்றோ அல்லது அவர் எனக்கு பிடிக்கவில்லை என்றோ நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அவரை விட நான் உங்களை நேசிக்கிறேன், நான் உங்களோட சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா சொன்னார். நாம் ஏற்கனவே சொன்னதை போல துன்யாவில் நாம் சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே மாற்றத்திற்கு உட்பட்டது. அல்லாஹ் ஏற்றத்தாழ்வோடு தான் நம்முடைய வாழ்க்கையை வைத்திருக்கிறான். அந்த கணவர் சிறந்தவராக இருந்தார், அவர் போனார், அதோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட்டதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு வேறு ஒரு பகரத்தை கொடுத்தான். ஹதீஸில் மட்டும் இந்த செய்தி பதிவு செய்யப்படவில்லை, குர்ஆன்ல வரக்கூடிய வரலாறும் அப்படித்தான் இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை பார்த்தாலும் சரி, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை பார்த்தாலும் சரி, எங்கே ஒரு நபி ஒரு விஷயத்தை அதிகம் நேசிக்கிறாரோ அல்லாஹ் கொண்டு போய் அந்த இடத்தில் அவர்களுக்கான சோதனையை வைத்து விடுவான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் சிறு வயதில் இருக்கிற பொழுதே இவர் நபியாக வருவார் என்று தெரிந்து இயற்கையாகவே தன் குழந்தைகள் மீது தந்தைக்கு பிரியம் அதிகமாக இருக்கும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகவும் நேசித்தார்கள், ரொம்ப ரொம்ப நேசித்தார்கள். பன்னெண்டு மக்கள் இருந்தாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப பிடிக்கும். சிறுவயதிலேயே அவர் நபியாக வருவார் என்று தெரியும். ஆக சிறந்த நேசம் அங்கே இருந்தது. அல்லாஹ் அந்த நேசத்தில் கொண்டு வந்த சோதனையை வைத்தான். சிறு வயதில் பிரிந்தவர்கள் ஒரு பெரும் வாலிபத்திற்கு பின்னால் தான் அவருடைய கையில் அவர்கள் மீண்டும் கிடைத்தார்கள். கிடைக்கிற பொழுது அரசராகவும் நபியாகவும் கிடைத்தார்கள். நீண்ட இடைவெளி தந்தையும் மகனும் பிரிந்திருந்தார்கள். அந்த நேசம் அதிகமாகிற பொழுது அல்லாஹ் இங்கே ஒரு சோதனையை கொண்டு வந்து தருகிறான். அந்த சோதனையை நிரந்தரமாக்கவில்லை, மாறாக மாற்றத்திற்கு உட்படுத்தினான். அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பின்னால் புன்யாமீன் என்கிற இன்னொரு சகோதரரை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப நேசித்தார்கள். அல்லாஹ் அவர்களையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு பிரித்து விட்டான். இதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைத்தறியை மிகவும் நேசித்தார்கள். ஃபிர்அவுனிடத்தில் ஒரு சிக்கல் ஏற்படுகிற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கைத்தறியை தூக்கி கீழே போட சொன்னான். பாம்பாக மாறியது. அவர்கள் பயந்து அதை விட்டும் ஒதுங்கி கொண்டார்கள். குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. எனவே துன்யாவில நாம் நேசமாக இருந்தாலும் சரி அல்லது கைசேதமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் ஒரு அளவோடு அல்லாஹ்வின் பெயரை சொல்லி அந்த சந்தர்ப்பத்தை கடந்து கொண்டிருக்க வேண்டும். சந்தோஷம் வந்தா மாஷா அல்லா தபாரக்கல்லா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. சோதனை வருகிற பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று முஃமின் எல்லா இடத்திலும் அல்லாஹ்வை முற்படுத்தி அவன் ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து கொண்டே இருந்தான் என்று சொன்னால் கஷ்டமும் நஷ்டமும் நல்ல விதத்திலே நமக்கு அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலக வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய எல்லா சூழலிலும் இறைவனை முற்படுத்தி வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்த நல்லொரு புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.